உண்மையான அன்பு ஒரு நாளும் துரோகம் செய்யாது. மதன் சுசி இருவரும் இரண்டு ஆண்டுகள் காதலித்து வந்தார்கள். அதன் பிறகு இருவரும் தங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் தங்கள் காதலை பற்றி தெரியப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கச் சொன்னார்கள். வீட்டில் உள்ளவர்கள் அவர்களுக்கு எந்த தடையும் சொல்லாமல் திருமணம் செய்து வைத்தனர். மதனுக்கு தாய் மட்டுமே இருந்தாள். திருமணம் முடிந்த இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து அவர் உடல்நலக் குறைவால் மரணமடைந்தார். அந்த துக்கத்தில் கொஞ்ச நாள் கழித்து அதன் பிறகு இருவரும் மகிழ்ச்சியாக தமது இல்லற வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். ஒரு வருஷம் கழித்து நல்ல செய்தி ஒன்று வந்து சேர்ந்திருந்தது. சுசி வயிற்றில் குழந்தை உருவாகத் தொடங்கியது. இருவரும் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றார்கள். இருவருமே தங்களுக்கு பிடித்த குழந்தையின் பாலினத்தை சொல்லி செல்லமாக சண்டை போட்டுக் கொண்டார்கள். இறுதியில் ஏதாவது ஒரு குழந்தை கிடைத்தால் போதும் என்ற முடிவுக்கு வந்திருந்தனர். சுசியை கவனித்துக் கொள்ள ஆள் இல்லாததால் மதன் அவனை நன்றாக கவனித்துக் கொண்டான். சுசியை கவனித்துக் கொள்ள அப்பப்போ வந்து போய்க் கொண்டிருந்தாள் சுசியின் தாயார். முதல் மூன்று மாதங்கள் கடந்த பின்னர் அவர் சென்றுவிட சுசி தானே தன்னை பார்த்து கொண்டாள். அத்தோடு மதனும் அவளை நன்றாக பார்த்து கொண்டான். நாட்கள் நகர்ந்தது. மாதங்களும் விரைந்து நகர்ந்திருந்தன. குழந்தைக்கு ஏழு மாதம் நிரம்பிய நிலையில் கிராமத்தில் உள்ள தாய் வீட்டிற்கு சென்றிருந்தாள் சுசி. நகரத்தில் வேலை காரணமாக அடிக்கடி சுசியை பார்க்க முடியாமல் தவித்த மதன் வீடியோ அழைப்பின் மூலம் சுசியோடு உரையாடி வந்தான். நாட்கள் செல்ல செல்ல வேலை அதிகம் என்றும் வேலை அலுப்பு என்று சொல்லி அவளை பார்க்க கூட வராமல் தூங்கி விடத் தொடங்கினான் மதன். கணவன் இரவில் வந்து பேசுவான் என்று எண்ணியிருந்த சுசிக்கு அவன் தூங்கப் போவதாக குறுந்தகவல் மட்டும் அனுப்பி விடுவது ஏமாற்றமாகி போனது. இவ்வளவு மாதமும் அழகாக பேசிக் கொண்டிருந்தவன் இப்போதெல்லாம் புறக்கணிக்கத் தொடங்கியது அவளுள் வலியை ஏற்படுத்தியது. இரவு பொழுதுகளை அழுகையோடு கழிக்கத் தொடங்கியவள் நாளை இது பற்றி எப்படியும் பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டாள். மறுநாள் காலையில் அவனுக்கு வணக்கம் அன்பே என்ற செய்தியை அனுப்பி வைத்துவிட்டு அவனின் பதிலுக்காக காத்திருந்தாள். அவனிடமிருந்து எந்த செய்தியும் வராததால் அவனுக்கு அழைப்பை ஏற்படுத்தினாள் சுசி. அவளின் அழைப்பை ஏற்காத மதன் வணக்கம் உயிரே என்ற செய்தி குறுஞ்செய்தி அனுப்பி அவளுக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினான். ஆனாலும் கடந்த பத்து நாட்களாக சாதாரண அழைப்பிலும் வீடியோ அழைப்பிலும் வராமல் தவிர்த்திருந்த மதன் குறுந்தகவல் மூலம் சுசியின் உடல்நிலை மற்றும் பிறக்கப் போகும் குழந்தையை பற்றியும் விசாரித்து அறிந்து கொண்டான். என்னதான் மதன் குறுஞ்செய்தி மூலம் நலம் விசாரித்து அறிந்து கொண்டிருந்தாலும் அவனின் வீடியோ கால் அழைப்பில் வராதது சுசியின் மனதில் சந்தேகத்தை வரவழைத்தது. தான் வீட்டில் இல்லாத காரணத்தினால் கணவன் வேறு யாரோ ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறான் என்று எண்ணத் தொடங்கினாள். மெல்ல மெல்ல சந்தேகம் பற்றி படரத் தொடங்க அதற்கு எண்ணெய் ஊற்றி கொழுந்து விட்டு எரியச் செய்தாள் சுசியின் பள்ளித் தோழி. இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான். மனைவி இல்லை என்றால் வேற பெண்ணை தேடி போயிடுவாங்க. அவள் அவ்வாறு சொல்லிவிட்டு போனதும் சுசியின் வயிற்றில் பயப்புரளியை கிளப்பி விட்டிருந்தது. தனது கணவன் அப்படிப்பட்டவன் இல்லை என்றாலும் தான் கொடுக்க முடியாத படுக்கை சுகத்தை வேறு ஒருத்தி கொடுத்து விட்டாளோ என்று எண்ணத் தொடங்கினாள் சுசி. யாரோ ஒருத்தியை வீட்டில் கொண்டு வந்து வைத்து இருப்பதால் தான் வீடியோ காலில் வருகிறான் இல்லை என்று எண்ணினாள் சுசி.
ஒவ்வொரு வார விடுமுறைக்கும் தன்னை பார்க்க வந்து விடுவான். கடந்த இரண்டு வாரங்களாக வராதது அவளின் சந்தேகத்தை அதிகரிக்க காரணமாக இருந்தது. எல்லாவற்றையும் நினைக்க நினைக்க தனக்கு உடல் நிலை பற்றி எரிவதாக உணர்ந்தாள். நிம்மதியையும் நித்திரையையும் அறவே இழந்திருந்தாள் சுசி. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற முடிவோடு இரவோடு இரவாக தனது வீட்டை நோக்கி புறப்பட்டாள். கையும் களவுமாக இருவரையும் பிடித்துவிட்டால் என்ன செய்வது என்ற சிந்தனை அவளுக்குள் எழுந்த போது அவனை விவாகரத்து செய்துவிட வேண்டும் என்று முடிவோ முடிவெடுத்துக் கொண்டாள். மதனுக்கு தான் வருவதை தெரிவிக்காமல் புறப்பட்ட சுசி அதிகாலை வேளையில் தனது வீட்டை சென்றடைந்தாள். சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறேன் என எண்ணிக்கொண்ட சுசி தன்னிடமிருந்து மாற்று சாவியை போட்டு திறந்து கொண்டு உள்ளே போனாள். மெல்ல மெல்ல நடந்து படுக்கை அறைக்குள் சென்ற சுசி அது பூட்டப்படாமல் இருந்ததால் நேரடியாக அறைக்குள் நுழைந்தாள். இருள் சூழ்ந்திருந்த நிலையில் இருந்த அறையை மின் விளக்கை எரியவிட்டு வெளிச்சம் ஏற்படுத்தினாள் அவள். திடீரென ஒளிர்ந்த வெளிச்சத்தில் கணவனை பார்த்தவள் அதிர்ந்து போய் நின்றாள். கணவன் யாரோ ஒரு பெண்ணுடன் படுத்து இருப்பான் என்று எண்ணி வந்தவளுக்கு அவன் கட்டு காயங்களுடன் நித்திரையாக கிடந்தது பேரதிர்ச்சியை கொடுத்தது. உடைந்த காலை சுற்றி போடப்பட்டு தலையை காயத்தினால் தலையில் போடப்பட்டிருந்த கட்டுமாக மனிதனின் தோற்றத்தைக் கண்டு அலறினாள் சுசி. அவளின் அலறல் சத்தத்தில் திடுக்கிட்டு கண் விழித்த மதன் தன் எதிரே வந்து நின்ற மனைவியை அதிர்ச்சியுடன் பார்த்தான். என்னம்மா சுசி, நீ எப்ப வந்த? இந்த இருட்டுல தனியா வந்தியா? ஏன் வந்தாய்மா? அவன் கேள்வி கேட்க கேட்க பொங்கி வந்த கண்ணீரோடு அவனின் அருகில் வந்த சுசி அவனின் அருகில் இருந்து கொண்டு பதறினாள். என்னாச்சுங்க உங்களுக்கு? என்ன நடந்தது? ஏன் இப்படி ஆச்சு? தனது காயங்களை தடவி பார்க்க தொடங்கிய சுசியை எழுந்து தன் அருகில் இருக்கச் சொன்ன மதன் விபத்து ஒன்று ஏற்பட்டு இந்த நிலை தனக்கு வந்ததை சொன்னான். சாரி சுசி, நீ வயித்துல பிள்ளையை வச்சு கொண்டு இருக்க. எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்ல எனக்கு விருப்பமில்லை. அதனால் தான் உன்கிட்ட பேசவே பார்க்கவோ வரவில்லை. என்னை மன்னிச்சு விடு சுசி. ஐயோ என்னங்க, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உங்களை தப்பாக நினச்சிட்டேன். நீங்கள் என்னை விட்டுட்டு எவளையோட படுத்து இருக்கீங்க என்று தான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. சுசி வாய்விட்டு கதறி அழ அவளை தன் நெஞ்சோடு சாய்த்து கொண்ட மதன், சுசி நீ தான் என் உயிர். உன்னை தவிர எவளையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். எனக்கு நீ போதுண்டா கண்ணா. I love யூமா. மதன் சொல்ல சொல்ல தன் மேல் உயிராக இருக்கும் கணவனை எண்ணி பெருமைப்பட்ட சுசி விக்கி விக்கி அழத் தொடங்கினாள். நன்றி.